கொல்லிமலைக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து சேல்ஸ்க்கு வந்துருக்கு. மொத்தமாக 30 ஏக்கர் வந்து ஒரே நேராக இருக்குது. ஸோ இது வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது ஊர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா ருத்ராட்ச கொம்பை, எருமப்பட்டியை தாண்டி ருத்ராட்ச கொம்பை அப்படின்ற ஊரில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலைக்கு பேக் சைடு. ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா இந்த 30 ஏக்கரா ஃபார்ம் லேண்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 6 ஏக்கராக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டிருக்காங்க, மாமரங்கள் நட்டிருக்காங்க. இது ஒரு 3 ஏக்கரா 4 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட், அதாவது டிம்பர் மரம் நடுறதுக்காக விட்ருக்காங்க. ஆல்ரெடி குமிழ் தேக்கு நட்டிருக்காங்க. அது வந்து சரியான பராமரிப்பு இல்லை. இதை எடுத்துட்டு செம்மரம் நடுறதா வந்து என்கிட்ட அன்றைக்கே சொன்னாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கேருந்து காமிக்கிறேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மரத்துக்கு மேலே தென்னை நட்டுருக்காங்க. அதே மாதிரி தேக்கு வந்து ஒரு 50 தேக்கு, 10 வருஷம் மரம் தேக்கு இருக்குது. அதே மாதிரி மாங்காய் மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுவுமே வந்து 430 மரமே என்னமோ இருக்குது. ஸோ இந்த லேண்டு வந்து ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக ரவுண்டாக 30 ஏக்கர் ஒரே இடத்துல இருக்கனால நம்ம வந்து பேசணும், லேண்டு பார்த்துட்டு பேசணும் அப்படின்னா ஒரு 35 லட்சத்துக்கு வந்து விலையை முடிக்கலாம். ஸோ என்னென்ன இருக்குது அப்படியே எல்லாமே நான் காமிக்கிறேன். அதே மாதிரி தண்ணிக்கு வந்து பஞ்சமே கிடையாது. 2 போர் இருக்குது, ஒரு பெரிய கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொல்லிமலையில் வந்து டேம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனுடைய வாய்க்கா பாசனம் வந்து இங்கே தான் வந்து இது வழி தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து 8 ஏக்கரில் வந்து நெல் போட்டிருக்காங்க. 2 வகையான நெல், அம்மன் பொன்னியும் மாப்பிள்ளை சம்பா, இது ரெண்டுமே வந்து போட்டிருக்காங்க, பயிர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எம்டி லேண்டும் இருக்குது. இதில் வந்து வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுவும் விட்டுருக்காங்க. வயல் நிலம் இருக்குது, மேட்டுக்காடு, இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்குது. எல்லாமே வயல் நிலம் தான். ஸோ இந்தாண்ட வந்து மாங்காய் வச்சுருக்காங்க. அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா தென்னை. அது மட்டும் இல்லாமல் வாழை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வாழையாட்டம் இருக்குது. இப்போ வந்து நான் உள்ளே அந்த மாந்தோப்பு உள்ளே போய் காமிக்கிறேன். ஸோ சாயில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சாயில் தான், செம்மண் கலந்த சாயில் தான். ஸோ எல்லா மாமரமே வந்துட்டு கவாத்து பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இவர் வந்து ஏன் லேண்டை வந்து சேல் பண்ணுறாரு அப்படின்னா இவரோட வீடு வந்து நாமக்கல்ல இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய வீட்டுக்கும் இவருடைய தோட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 கிலோமீட்ரு. இவர் வந்து கோழி பண்ணை வச்சுருக்காரு. அந்த கோழி பண்ணையில் 1.5 லட்சம் கோழி வச்சுருக்காரு. இவருக்கு வந்து 2 பொண்ணுங்க, 2 பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஸோ இனிமேல் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு போய் வந்து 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 போய் பார்க்க முடியல அப்படிங்கிறனால ஸோ இந்த லேண்ட் எல்லாமே சேல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிராக்டர் இருக்குது, ஓன் டிராக்டரு. இந்தண்டை பார்த்தீங்கன்னா இது வந்து மாப்பிள்ளை சம்பா நெல். ஸோ இது வந்து இன்னும் அறுவடைக்கு வரல, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. இன்னமும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஃபுல்லாக நேரமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே நெல் தான். அந்த அம்மன் பொன்னியும் மாப்பிள்ளை சம்பாவும் தான் போட்டிருக்காரு. அந்தாண்ட வந்து எள்ளு போட்டிருக்காரு. அதை வந்து நான் கிட்ட போய் காட்டுறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூவுக்கு வந்து வந்துருச்சு. அதுக்கும் மகரந்த சேர்க்கைக்கு நல்லா யூஸ் ஆகும் இந்த தேனீக்கள். ஸோ இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு ஷெட் இருக்குது. இந்த வந்து பாருங்கள், ஒரு மாட்டு ஷெட் இருக்குது. இதில் வந்து தேங்காய் பொறுக்கி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பவர் வீடரு, குட்டி டிராக்டரு, கலப்பை எல்லாமே இதில் இருக்குது. மாடு கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா வசதிகளுமே இருக்குங்க.
இங்கே பாருங்கள், இதுவும் வந்து ஒரு பெரிய மாட்டு கொட்டாயி. அதில் பைப்ஸு, இந்த மாங்காட்டுக்கு மருந்து அடிக்கிறது எல்லாமே ஓனாக வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வாழையும் தென்னையும் இருக்குது. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். என்ன அதாவது இங்கே வந்து ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. நான் நிறையா இடத்த வந்து பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி வந்து எங்கேயுமே நான் பார்க்கல. அதாவது இப்போ வந்து டெக்னாலஜியில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பண்ணுறாங்க. இவர் வந்து ரொம்ப புதுசாக பண்ணியிருக்காரு. அதாவது தென்னைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே வேரடி தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் தூரமாக விட்டால் தான் மரமும் வந்து நல்லா காய் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மரம் பாருங்கள், சும்மா அப்படியே காய் பயங்கரமாக பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரென்ச் எடுத்திருக்காங்க. எல்லா மரத்துக்கு நேரமும் ட்ரென்ச் எடுத்திருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ட்ரென்ச்சில் வந்து தண்ணி விடும்போது இங்கே பாருங்கள் சிம்மர் வச்சுருக்காங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்தாண்ட குமிழ் தேக்கு வச்சுருக்காங்க. அந்த இடத்த வந்து அதையும் வந்து சிம்மர் வைக்கிறாங்கன்னு இங்கே வந்து வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்மர் இருக்குது. ஸோ குட்டி குட்டியாக இருக்குது, இப்போ தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன விஷயம் பண்ணியிருக்காருன்னா, ட்ரென்ச் எடுத்திருக்காங்க. அந்த ட்ரென்ச்லேயே வந்துட்டு ஒவ்வொரு வாழைக்கும் வந்துட்டு 10 அடி. ஸோ ஈஸ்ட் வெஸ்ட்டில் வந்து ஜிக்ஸாக்காக ஒவ்வொரு வாழைக்கும் 10 அடியில் வந்து கிட்டத்தட்ட அதுவும் தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்படி தண்ணி விட்றாங்கன்னா இந்த ட்ரென்ச்சில் தான் வந்து தண்ணி விட்றாங்க. இதுக்குன்னு தனியாக ட்ரிப் ஹோஸ்லாம் போடுறதில்ல, ஏன்னா தண்ணி வசதி வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், அங்கவும் செம்மரம் இருக்குது. ஸோ சரியாக பிளான் பண்ணி தான் இவர் வந்து வச்சுருக்காரு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இவருக்கு வந்து இங்கே வந்து தினமும், அதாவது வீக்லி ஒன்ஸோ இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸோ வந்துட்டு பார்த்துட்டு போகல. ஏன்னா இவருக்கு அந்த கோழி பிஸ்னஸ் இருக்கிறனால ஸோ இதை வந்து கவனிச்சிக்க முடியல அப்படிங்கிறனால தான் சேல் பண்ணுறங்கிறதுனால சொல்கிறாரு. ஸோ தென்னை பாருங்கள், நல்லா காய் பிடிச்சிருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு போர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறையா மரங்கள், பூவரச மரம் வச்சுருக்காரு, மகோக்கனி மரம் வச்சுருக்காரு, ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 அடி ஆழமுள்ள ஒரு கிணறு. இங்கே பார்த்தீங்கன்னா இது மோட்டர் ரூமு, இது வந்து ஸ்டார்டரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 50 அடி 60 அடி உள்ள ஒரு கிணறு. இது வந்து ரொம்ப பெரிய கிணறு. 3 போர்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. சப்போட்டா மரம் இருக்குது, அப்புறம் முருங்கை மரம் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பொன்னி. அம்மன் பொன்னி வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வழித்தடம். இவர் வந்து அங்கே ஃபார்மில் அங்கே மெயின் ரோட்லேருந்து வந்தால் இவருடைய ஃபார்முக்கு மெயின் தடம். லெஃப்ட்லேயும் இவரோட லேண்டு தான், ரைட்லேயும் இவரோட லேண்டு தான். ஸோ இதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேனி பெட்டி வந்து நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இன்னும் ஒரு ஜஸ்ட் 10 மினிட்ஸில் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னைக்கு இந்த ஓரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுருக்காங்க, நிலவேம்பு வந்து வச்சுருக்காங்க. ஆல்ரெடி 2 கட்டிங்ஸ் பண்ணிட்டாங்களாம். இது வந்து தேர்டு கட்டிங்கு. இங்கே பாருங்கள், இந்த நெல்வையிலேருந்து பார்த்தா ஒரு அற்புதமான காட்சி இருக்குது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பேக் சைடு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸு. ஸோ நடுவில் வந்து தோப்பு, சும்மா பயங்கரமாக இருக்குது லொக்கேஷனு. ஸோ 40 லட்சமே கொடுத்து வாங்குற அளவுக்கு நல்ல ஒர்த்தான லேண்டு தான். ஸோ பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா பூரா தென்னந்தோப்பு தான்.
தென்னந்தோப்பு, மேலே வந்து பார்த்திங்கன்னா மாந்தோப்பு. ஸோ பெஸ்ட் லொக்கேஷன் இது வந்துட்டு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு தான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. எல்லாம் இந்த பைப் சிஸ்டம்ஸ் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. எல்லா வயலுக்கும் வந்துட்டு தண்ணி பாயிற மாதிரி நீட்டாக போட்டிருக்காங்க. நான் நெல் வயலுக்கு ரெண்டு பக்கமும் நடுவில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு வியூ பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சூப்பரான ஒரு லொக்கேஷன் இது. பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரால் வந்து எள்ளு போட்டிருக்காங்க. எள்ளு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் தெரியும். ஸோ எள்ளு எல்லாமே இப்போ தான் வந்து பூ விட்டு காய் வந்து வந்துகிட்ருக்கு. இதுவுமே ஒரு ஏக்கரா இருக்குது. இங்கே மேலேருந்து இங்கே வரல இருக்குது. இதுக்குமே தண்ணி வசதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி வந்து எல்லாமே இதுக்கு தண்ணி வந்து பிரச்சனையே கிடையாது. எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக வந்துட்டு எல்லாமே கரெக்டான சிஸ்டம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தேனி பெட்டி வச்சோம் அப்படின்னா இந்த எள்ளு பூவிலேருந்து நிறைய தேன் எடுக்கும். ஸோ அதனுடைய காயும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ இங்கேருந்து பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட் நம்ம அங்கேருந்து அந்த டவர்கிட்ட இருந்தோம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வியூ தான் இங்கேருந்து பார்க்கும்போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ம்லேண்ட் வந்து வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏக்கர் வந்து 40 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரே நேராக 30 ஏக்கருமே ஒரே இடத்துல கிடைக்கிறது வந்து நிறையா பக்கம் இருக்கும். இருந்தாலும் கொல்லிமலைக்கு பக்கத்தில் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். பட் இங்கே இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. So இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபார்ம்லேண்ட் வந்து யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம். சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு.
ஆமாம், வாழை மரத்து மேலே. அங்கே மேலே வச்சிருக்குங்கண்ணா. நம்ம அந்த கிணறு இருக்கு இல்லைங்கண்ணா, கிணத்துக்கு கிழக்கு அந்த வயலே வச்சிருக்குங்கண்ணா. கொஞ்சங்கண்ணா.